நாடாளுமன்றத்தில் மக்களின் உரிமைக்கான எனது குரல் ஓங்கி ஒலிக்கும் என மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் சுதா தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் சுதா ஐந்து லட்சத்து பதினெட்டாயிரத்து நானூற்று ஐம்பத்து ஒன்பது வாக்குகள் பெற்று இரண்டு லட்சத்து எழுபத்தோராயிரத்து நூற்று எண்பத்து மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவருக்கு தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான மகாபாரதி வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை வழங்கினார். அப்போது அமைச்சர் மெய்யநாதன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
உறுதுணையாக அர்ப்பணிப்போடு, நேர்மையோடு, கடுமையாக உழைத்து இந்த மக்களின் உரிமைக்காக நாடாளுமன்றத்தில் எனது குரல் ஓங்கி ஒலிக்கும். அதே போன்று இன்றைக்கு இந்த இந்தியா கூட்டணி வெற்றி என்பது ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி, மதசார்பற்ற கூட்டணி கிடைத்த வெற்றி மற்றும் விவசாயிகளுக்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் அனைவருக்குமான கிடைத்த வெற்றியாக பார்க்கின்றேன்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.